நல்லா
RTR 160 4V look நல்லாயிருக்கும், ஓட்டிகிட்டு போகிறதுக்கு தோரணையாக இருக்கும்.
ஓகே,
பேஷன் ப்ரோலே இப்போ ரீசெண்டாக போட்ட எக்ஸ்டெக்கு ஸ்பெஷல் எடிஷன் மாதிரி புதுசாக போட்டது.
புதுசாக இருக்கு. showroom condition மாதிரி பைக் இருக்கே பிரதர் பார்க்கவே.
ஆமாம் ப்ரோ, இது வந்து NS 160 white colour, வண்டி பக்காவாக இருக்கும். இது வந்து 2020 மாடலு NS 125.
Okay,
மைலேஜுக்காக இருக்கட்டும் ரேஸ் இன்ஜினாக இருக்கட்டும் இது பக்காவாக இருக்கும். CD 100 மைலேஜுக்கு அடிச்சுக்க முடியாத வண்டி. கஸ்டமர் வந்து ஒரு 12 ரூபா 13 ரூபா கட்டினா கூட லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. இல்லை
சீட்டு கொஞ்சம் லென்த்தாக இருக்கே பிரதர், 4 பேர் கூட உட்காரலாம் மாதிரி இருக்கே சீட்டு.
சீட்டு நல்லா லென்த்தான சீட்டு தான். நீங்கள் 4 பேர் கூட நல்லா ஃப்ரீயாக கம்ஃபர்டபுளாக உட்காந்து போகலாம்.
இப்போ வந்து செகண்ட்ஸ் ஒரு பைக் இருக்குன்னா ஸ்ப்ளெண்டரே பார்க்க முடியாத அளவில் இருக்குது. இப்போ நம்மகிட்டே ஒரு 5 வண்டி இருக்கே பிரதர்.
இது கோல்டன் கலரு, இது ஸ்பெஷல் எடிஷன் மாதிரி போட்டது இது.
ஓகே, இது ரேராக கிடைக்கக்கூடிய கலர் மாதிரி இருக்கே பிரதர்.
ஆமாம், ரேராக கிடைக்கக்கூடியது தான். நாலுமே பல்சர் தான். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரை இருக்குது வண்டி.
இப்போ நம்ம பல்சரில் என்ன மாடல் பிரதர் இருக்குது? நாலுமே
ஒரு 18, 19, 20, 22ன்ட்டு 4 மாடலில் இருக்குது.
நம்மகிட்ட இல்லாத வண்டின்னு சொல்ல முடியாது, எல்லா வண்டியும் இருக்குது.
எல்லா வண்டியுமே இருக்கும். நம்மகிட்ட
இப்போ ஒரு வண்டி இப்போ நம்ம சேல்ஸ் ஆயிடுச்சுன்னா கூட அடுத்து அடுத்து வண்டி வந்துட்டே இருக்கும், அந்த வண்டி வந்துட்டே இருக்கும்,
வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்து நம்மகிட்ட வண்டி வந்துக்கிட்டே இருக்கும். நம்மகிட்ட வண்டி இல்லைனாலும் நம்மகிட்ட இன்னொரு ஷோரூம் இருக்குது. அங்கேருந்து ஆல்ரேட் பண்ணி நான் உங்களுக்கு வண்டி கொடுத்துருவேன்.
அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஓகே,
இதில் என்ன ஒன்றுனா நம்மகிட்ட ஸ்பெஷல் ஆஃபர் வேறு போய்கிட்டு இருக்கு. வண்டி எடுக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ஹெல்மெட் Free.
அப்புறம்
எந்த ஷோரூம்லேயும் கொடுக்காத, எந்த கன்சல்டிங்லேயும் கொடுக்காத ஒரு சிறப்பு ஆஃபர்.
என்ன பிரதர் சொல்கிறீங்க?
வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஒரு அரிசி சிப்பம் Free.
நம்ம ஆப்பிள் மோட்டார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா showroom condition கூடிய செகண்ட்ஸ் பைக் நிறையவே வச்சிருக்காங்க. நம்ம ஆப்பிள் மோட்டார்ஸில் வந்து நீங்கள் பைக் எடுத்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர் பண்ணி கொடுக்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்மெட் ஃப்ரீயாக தர்றாங்க, 2 லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, ஒரு சிப்பு அரிசி ஃப்ரீயாக கொடுக்குறாங்க நம்ம ஆப்பிள் மோட்டார்ஸில். இப்போ ஸ்டார்டிங் நம்ம பார்க்க போகிற பைக் என்ன பிரதர்?
ஸ்ப்ளெண்டரில் 2022 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டி. இது வந்து மொத்தமே 17,500 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஓகே பிரதர், 17,500 கிலோமீட்டர் ஓடி இருக்கா பிரதர்?
ஆமாம், showroom கண்டிஷனில் தான் இருக்குது வண்டி.
தான் இருக்குது.
நம்மகிட்ட இருக்கிற எல்லா வண்டியுமே பக்கா கண்டிஷனில் தான் இருக்கும். புது வண்டி வந்து 98,000 ரூபா வருது. புது வண்டி 2 வருஷம் ஒன்று வண்டி 75,000 ரூபா மட்டும்தான்.
ஸ்டார்டிங் முன்பணம் ஒரு 20 ரூபா கட்டினா போதுமா பிரதர்?
மேக்ஸிமம் 15 ரூபா கட்டினா கூட பண்ணலாம், 20 ரூபா கட்டினா ஈஸியாக பண்ணலாம். Black colour Splendor, silver sticker வரும்.
Okay brother.
இது வந்து 2021 model.
Silver sticker,
இது TN 63 Sivaganga வண்டி.
Sivaganga வண்டியா பிரதர்?
ஆமாம், Owner single owner condition தான்.
Owner brother? சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர்லாம் புதுசாக இருக்கா பிரதர்?
புதுசு எல்லாமே புதுசாக தான் இருக்கும். இன்சூரன்ஸ் எல்லாமே அவைலபிளாக தான் இருக்கும்.
முன்பணம் எவ்வளோ பிரதர் கட்டணும் இதுக்கு?
இதுக்கு ஒரு 15 ரூபா கட்டினா கூட ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து 2020 மாடலு.
ஓகே
இது வந்து 69,000 ரூபா தான் வரும். முன்பணம் இதுக்கும் அதே மாதிரி 15 ரூபா கட்டினா எடுத்துக்கலாம்.
Okay Okay.
TN 13 Chennai registration.
வேலை இது எடுத்தால் வேலை எது இருக்குமா பிரதர்? இதில்
நம்ம மோஸ்ட்லி எல்லா ஏதாவது வேலை இருந்தாலும் பார்த்து தான் வைக்கிறோம். அதனால் வந்து கஸ்டமருக்கு எந்த வேலையும் வராது, செலவு வைக்காது. இது 69 ரூபா.
69 ரூபா பார்த்து பேசிக்கலாம்.
நேரில் வாங்க, எதாக இருந்தாலும் பார்த்து பேசிக்கலாம்.
முன்பணம் எவ்வளோ பிரதர் கட்டினா போதும்?
முன்பணம் 15 ரூபா கட்டினா கரெக்டாக இருக்கும்.
5 ரூபா கட்டினா போதும்.
பேஷன் ப்ரோலே இப்போ ரீசெண்டாக போட்ட எக்ஸ்டெக்கு 2023 மாடலு, ஸ்பெஷல் எடிஷன் மாதிரி புதுசாக போட்டது.
புதுசாக இருக்குது. showroom condition மாதிரி பைக் இருக்கே பிரதர் பார்க்கவே.
ஆமாம் ப்ரோ, கிட்டத்தட்ட 1 இயர் வண்டி தான் இது. பக்காவாக இருக்குது.
ஓகே, அப்போ சிங்கிள் ஓனரா பிரதர் வண்டி?
சிங்கிள் ஓனரே தான் வண்டி.
கண்டிஷன்லாம் நல்லா இருக்கும் போல பிரதர் வண்டி கண்டிஷன்லாம்.
கண்டிஷன் பக்காவாக இருக்கும் வண்டி.
ஆமாம், எல்லாமே புதுசாக இருக்க மாதிரியே தெரியுது.
இது வந்து 72 ரூபா அந்த வண்டி ரேட்டு.
அமௌண்ட்டு
இதுக்கும் அதே மாதிரி 15 ரூபா கட்டினா போதும், கரெக்டாக இருக்கும்.
15 ரூபா கட்டினா பேச எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துடலாம்.
டெலிவரி கஸ்டமருக்கே உடனே கொடுத்துடலாம். RTR 160 4V.
கலரே வேறு லெவலாக இருக்கே பிரதர், ரெட் கலரில்.
ரெட் கலரு, எல்லாரும் பாய்ஸ் விரும்புகிற கலர் இதுதான்.
ஆமாம்.
லுக்கு நல்லாயிருக்கும், ஓட்டிகிட்டு போகிறதுக்கு தோரணையாக இருக்கும்.
ஓகே.
2018 model, single owner தான்.
2018 model, owner
ரேட்டு வந்து 62 ரூபா வரும். 15 ரூபா 18 ரூபா கட்டினா ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துடலாம்.
15 ரூபா 18 ரூபா கட்டணும்.
சிவில் ஸ்கோர் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு 10 ரூபா கட்டினா கூட போட்டுக்கலாம்.
ஓகே.
இது ஒரு 13,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும்.
உங்கள் இதுலேருந்து நீங்கள் உங்கள் கஸ்டமருக்கு நீங்கள் பண்ணி தரீங்க. இது எங்கள் சேனல்லேருந்து வர எங்கள் கஸ்டமருக்கு ஏதாவது டிஸ்கவுண்ட் இருக்கா?
கண்டிப்பாக ஆஃபர் பண்ணி கொடுக்கலாம். உங்கள் சப்ஸ்கிரைபர்னால் ஈஸியாக பண்ணி கொடுக்கலாம், நல்லபடியாக பண்ணி கொடுக்கலாம்.
எங்கள் சேனலில் சொல்லிட்டு வந்தால் கண்டிப்பாக.
இது வந்து NS 160 white colour, வண்டி பக்காவாக இருக்கும்.
okay.
இது வந்து 2020 மாடலு. சொல்கிற ரேட்டு வந்து 92,000 ரூபா.
Owner brother?
Single owner தான்.
சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
madurai வண்டி தான். 64 ரிஜிஸ்ட்ரேஷன், மேலூர் madurai வண்டி தான். இது எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஏன்னா எல்லாமே நாங்கள் பின்னாடி மெக்கானிக் வச்சு வேலை பார்த்து வெளியேற்றிக்கிட்டு இருக்கோம்.
நம்மகிட்டே சர்வீஸ்லாம் மாற்றி கொடுத்துருங்களா பிரதர்? நம்மகிட்ட ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் கூட?
நம்ம டெலிவரி கொடுக்கும்போதே சர்வீஸ் பார்த்து தான் கொடுக்குறோம்.
ஓகே
கஸ்டமர் வந்து பார்த்து ஓட்டி பார்த்து அவங்க பிடிச்சிருந்து எடுத்தால் மட்டும்தான் உண்டு.
ஓகே
கஸ்டமருக்கு பிடிச்சா மட்டும்தான் நம்ம டெலிவரி கொடுக்க போகிறோம்.
ஓகே.
மேக்ஸிமம் வந்து ஒரு 10 ரூபா 15 ரூபா கட்டி சிவில் ஸ்கோர் நல்லா இருந்தால் பேங்க் ஃபினான்ஸே போட்டு கொடுத்துடலாம். இது என்எஸ்லேயே 2022 model, 22 model NS 125.
2022 model. Okay.
மைலேஜுக்காக இருக்கட்டும், ரேஸ் இன்ஜினாக இருக்கட்டும், இது பக்காவாக இருக்கும். மேனி வந்து ஷோரூம் பீஸாக இருக்குது, எடுத்தால் ஓட்டிகிட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
Model brother?
Single owner condition தான். மாடல் வந்து 2022. இதில் வந்து டிஸ்க்கு கேலிபர் மட்டும் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு. அதை நான் நல்லா பார்த்து பக்காவாக வச்சுருக்கேன். அடுத்து அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு வராது,
வண்டி எடுத்தால் ஒரு 2 வருஷத்துக்கு கூட வேலை எதுவுமே இருக்காது.
இருக்காது.
வந்து எடுத்தால் அப்படியே.
எடுத்து ஆயில் சர்வீஸ் மட்டும் பார்த்து மாதம் மாதம் ஆயில் சர்வீஸ் பார்த்து ஓட்டிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து வெர்ஷன் 3, எஃப்இசட் வெர்ஷன் 3. இது 2020 மாடலு.
ஓகே.
வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. இது வந்து இதுக்கு நம்ம சொல்கிற ரேட்டு வந்து 70 ரூபா.
70 ரூபா. எவ்வளோ நம்மகிட்ட மோஸ்ட்லி எல்லாம் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்லேயே இருக்குது.
சிங்கிள் ஓனர் கண்டிஷன் தான். இதில் பார்த்த எந்த வண்டியுமே ரெண்டு ஓனர் கண்டிஷனில், எல்லாமே single owner condition.
Single owner condition தான். முன்பணம் ஒரு 15 ரூபா கட்டினா எடுத்து போயிட்டே இருக்கலாம்.
15 ரூபா கட்டினா எடுத்துக்கலாம்.
Okay brother.
Maximum 50 ரூபாக்குள்ளனா 15 ரூபா கட்டலாம். அதுக்கு மேலேனா 20 ரூபா கட்டினா கஸ்டமருக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஃபைனான்ஸும் ஈஸியாக சாங்ஷன் ஆயிரும்.
எங்கள் சேனல்லேருந்து வந்தால் அதை டிஸ்கவுண்ட் பண்ணி தந்துருங்க.
டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாம். இந்த பைக் பார்த்தீங்கன்னா 2018 எஃப்இசட் வெர்ஷன் 2. மோஸ்ட்லி யமகாவில் போட்டதுலேயே எஃப்இசட் வெர்ஷன் 2 மாதிரி இன்ஜின் பக்கா கண்டிஷனில் எதிர்பார்க்குறது எல்லாருமே எஃப்இசட் வெர்ஷன் 2 தான் எதிர்பார்ப்பாங்க.
ஓகே.
வண்டியில் வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. இந்த வண்டிக்கு வந்து 2018, இதுக்கு வந்து 65 ரூபா ரேட்டு வரும். இது வந்து எங்கன்னா நம்ம ஆப்பிள் மோட்டார்ஸில் மட்டும்தான் கிடைக்கும்.
65 ரூபா ரேட்டுக்கு நம்ம தந்துட்டுருக்கோம்.
65 ரூபா ரேட்டுக்கு.
ஓகே
இதுக்கு நீங்கள் ஒரு 15 ரூபா இந்த மாதிரி கட்டினீங்கன்னா கூட ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ஆமாம், CD 100 மைலேஜுக்கு அடிச்சுக்க முடியாத வண்டி. இது பிளாட்டினால பஜாஜில் போட்டதுலேயே இதுவும் பிளாட்டினாவும் நல்லா அடிச்சுக்க முடியாத வண்டி.
கண்டிப்பாக. Okay
வண்டி பக்காவாக இருக்கும். இது வந்து 2018 மாடலு.
okay
இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து 43,000 ரூபா வரும்.
ஓகே
கஸ்டமர் வந்து ஒரு 12 ரூபா 13 ரூபா கட்டினா கூட லோன் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம மோஸ்ட்லி இங்கிட்டு இருக்கிறது எல்லாமே வில்லேஜ் பீப்புள்ஸாக தான் இருப்பாங்க.
ஓகே.
மோஸ்ட்லி காட்டு மேட்டுக்கு சிட்டிக்குள்ளே ஓட்டுறதும் பக்காவான வண்டி. வண்டியில் எந்த வேலையும் இல்லாமல் பக்கா கண்டிஷனில் இருக்குது.
இப்போ CD 100 எவ்வளோ பிரதர் மைலேஜ் கொடுத்துட்ருக்கு இப்போ?
மேக்ஸிமம் 70 புது வண்டி கொடுக்கும். இது வந்து நம்மகிட்ட இப்போ இத்தனை நாள் வச்சு ஓட்டியிருக்காங்க, மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டா இது குறையாம 65 கொடுக்கும்.
ஓகே.
அடுத்து கஸ்டமர் மெயின்டைன் பண்ணுறதுல மைலேஜ் கூடும்.
கஸ்டமர் மெயின்டெனன்ஸை பொறுத்து.
ஆமாம், இருக்காது.
நம்மகிட்ட வாங்கினா ஒரு 2 வருஷத்துக்கு எந்த ப்ராப்ளம் இருக்காது.
இது 2021 model, CD 110X, single owner கண்டிஷனில் இருக்குது. மதுரை வண்டி தான். இதுக்கு நம்ம சொல்கிற ரேட்டு வந்து 65 ரூபா சொல்கிறோம்.
ஓகே.
வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. இதில்
சீட்டு கொஞ்சம் லென்த்தாக இருக்கே பிரதர், 4 பேர் கூட உட்காரலாம் மாதிரி இருக்கே சீட்டு.
சீட்டு நல்லா லென்த்தான சீட்டு தான். நீங்கள் 4 பேர் கூட நல்லா ஃப்ரீயாக கம்ஃபர்டபுளாக உட்காந்து போகலாம்.
மைலேஜ் வண்டி, லாங் ட்ராவலுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
மைலேஜ் வண்டி லாங் ட்ராவலுக்கு நல்லா இருக்கும். கிலோமீட்டர் வந்து 32,000 சில்லற ஓடி இருக்குது. 32,815 கிலோமீட்டர் நம்ம ஓடி இருக்குது.
அவ்வளோதான் ஓடி இருக்கு.
அவ்வளோதான் ஓடி இருக்குது.
Super brother.
இது வந்து மதுரை வண்டி, TN 64னா மேலூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வரும்.
ஓகே.
மதுரையோட சேர்ந்தது தான், மதுரை வண்டி தான்.
ஓகே. இப்போ நம்ம முன்பணம் எவ்வளோ கட்டணமாக எடுத்துகிட்டு போகலாமா இருக்கும்?
முன்பணம் வந்து ஒரு 15 ரூபா கட்டினா ரவுண்டாகவே நம்ம ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம்.
போட்டு எடுத்துகிட்டு போய்ட்டு 15 ரூபா கட்டினா எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து செகண்ட்ஸ் ஒரு பைக் எடுக்கணும், ஸ்ப்ளெண்டரே பார்க்க முடியாத அளவில் இருக்குது. இப்போ நம்மகிட்டே ஒரு 5 வண்டி இருக்கே பிரதர்.
நம்ம மேக்ஸிமம் எல்லாமே கஸ்டமர் எல்லார்கிட்ட இருந்து வண்டி எடுக்கிறோம், கொடுக்குறோம், வைக்கிறோம்.
ஓகே.
அதனால நம்மகிட்ட எல்லா வண்டியுமே வரும்.
நம்மகிட்ட இல்லாத வண்டின்னு சொல்ல முடியாது, எல்லா வண்டியும் இருக்குது.
எல்லா வண்டியுமே இருக்கும். நம்மகிட்ட
இப்போ ஒரு வண்டி இப்போ நம்ம சேல்ஸ் ஆயிடுச்சுன்னா கூட அடுத்து அடுத்து வண்டி வந்துட்டே இருக்கும், அந்த வண்டி வந்துட்டே இருக்கும்.
வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்து நம்மகிட்ட வண்டி வந்துக்கிட்டே இருக்கும்.
அப்போ கஸ்டமர் வந்து கேட்கும்போது இந்த வண்டி இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லா வண்டியும் இருக்குது,
எல்லா வண்டியுமே இருக்கும். நம்மகிட்ட வண்டி இல்லைனாலும் நம்மகிட்ட இன்னொரு ஷோரூம் இருக்குது. அங்கேருந்து ஆல்ரேட் பண்ணி நான் உங்களுக்கு வண்டி கொடுத்துருவேன்.
அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஓகே.
ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டர் இது வந்து கார்பரேட்டர் டைப்பு.
ஓகே.
மொதல் காமிச்சது எல்லாமே உங்களுக்கு ஃபியூல் இன்ஜெக்டரு. அது வந்து recent model, BS6 fuel injector model. இது கார்பரேட்டர் மாடல், 2019 மாடலு. வண்டி நல்லா பக்காவாக இருக்கும். மெயின்டெனன்ஸ் வந்து ஈஸியானது இது.
ஆமாம், நல்லா மைலேஜ் வண்டி.
ஆமாம், மைலேஜ் வண்டி. வண்டியில் வந்து எல்லாமே எல்லா ஸ்பேர் பார்ட்ஸுமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய வண்டி இது.
ரேட் எவ்வளோ பிரதர் வருது?
இது வந்து ரேட்டு வந்து 58 ரூபா அந்த ரேஞ்சில் வரும்.
இன்ஜின் பழைய இன்ஜினால நல்லா இருக்குமே பிரதர், வண்டி சூப்பராக இருக்குங்களா?
வண்டி பக்காவாக இருக்கும். 10 ரூபா, 15 ரூபா, 20 ரூபா, 25 ரூபா. 10 ரூபாய்க்கு மேலே கட்டினாலே நம்மகிட்ட வண்டி எடுத்துக்கலாம்.
ஓகே.
மேக்ஸிமம் 10 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
சூப்பர் பிரதர்.
ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
எங்கள் சேனலில் வந்தால் கொஞ்சம் குறைச்சி கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கலாம். இது கோல்டன் கலரு, இது ஸ்பெஷல் எடிஷன் மாதிரி போட்டது இது.
ஓகே. இது ரேராக கிடைக்கக்கூடிய கலர் மாதிரி இருக்குது பிரதர்.
ஆமாம், ரேராக கிடைக்கக்கூடியது தான்.
ஓகே.
நம்ம பியூர் பிளாக்ல போட்டதுலேயே இது பியூர் கோல்டன் கலரில் போட்ட வண்டி இது. வண்டி கண்டிஷன்லாம் பக்காவாக இருக்கும். கிலோமீட்டர் வந்து 31,416 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
அப்போ okay.
21 மாடல் தான், 3 வருஷம் ஆச்சு.
Okay.
வெறும் 31,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டியில் ஃபால்ட்டுன்னு சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை.
Rate brother?
Rate வந்து இது வந்து 72 ரூபா வரும்.
Okay.
நேரில் வந்தாங்கன்னா ஏதாவது அனுசரித்து கொடுத்துக்கலாம் நம்ம.
பார்த்து பேஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
ஓகே பிரதர். நம்ம ஆப்பிள் மோட்டார்ஸில்.
ஆப்பிள் மோட்டார்ஸில் மட்டும்.
ஓகே.
இது வந்து ஹோண்டாலே பெஸ்ட்டாக போட்ட மோனோ சஸ்பென்சரில் போட்ட யூனிகானு.
யூனிகார்ன் இப்போ கிடைக்கவே இல்லை இப்போ, எந்த ஷோரூம் போனாலும் கிடைக்க மாட்டுது.
புது வண்டி இது ஒன்றாலே லான்ச் பண்ணணும்னா 3 மாதம் ஆகும்.
ஓகே.
ப்ரீ புக்கிங் பண்ணாலுமே 3 மாதம் ஆகும் உங்களுக்கு. இது வந்து 2018 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனு.
Madurai வண்டி தான். இதுக்கு நம்ம சொல்கிற ரேட்டு வந்து 2018 மாடலு 65,000 ரூபா சொல்கிறோம் நம்ம.
65,000 ரூபா. யூனிகார்ன்.
ஆமாம், இந்த வண்டியில் என்னாச்சும் வைப்ரேஷன் அது இதுன்னு வந்துக்கே இருக்கும்.
ஓகே.
இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மோனோ சஸ்பென்ஷன்றனால உங்களுக்கு இது வைப்ரேஷன் இருக்காது. பேக் பெயின் எதுவும் லாங் ட்ராவல் போனாலும் பேக் பெயின் வராது.
பேக் பெயின் வராது.
கிலோமீட்டர் வந்து 40,000 கிலோமீட்டர் போயிருக்கு.
40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஒரு முன்பணம் 5 ரூபா கரெக்டாக எடுத்து போயிட்டே இருக்கலாம்.
எடுத்துக்கலாம். நாலுமே பல்சர் தான். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரை இருக்குது வண்டி. மோஸ்ட்லி பசங்களுக்கு வந்து இது பல்சருன்றது ஒரு க்ரஷ்ஷாகவே இருக்கும்.
இப்போ நம்ம பல்சரில் என்ன மாடல் பிரதர் இருக்குது நாலுமே?
ஒரு 18, 19, 20, 22ன்ட்டு 4 மாடலில் இருக்குது. இது 2016 மாடல் வரும்.
2016 பல்சர்.
ஆமாம், TN 68 registration.
Okay brother. Bike condition brother?
வண்டி நம்மகிட்ட எந்த வண்டியாக இருந்தாலும் குட் கண்டிஷனில் தான் இருக்கும். கீழே வந்து கார்டு முதற்கொண்டு ஆல்ட்ரு பண்ணி தான் போட்டிருக்கு.
Okay. Tyre எல்லாமே பக்கா இருக்கா பிரதர்?
எல்லாமே பக்காவாக இருக்கும். வண்டி வந்து ஃப்ளாட் கண்டிஷனில் எந்த வண்டியுமே டயர் கொடுக்குறதில்ல. வண்டி வந்து பக்காவாக புது டயர் போட்டு தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஒரு கஸ்டமர் வாங்கினா satisfaction.
அது கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைடோட தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
Okay okay brother. Shock absorber கூட நல்லா இருக்கே பிரதர். நல்லா ஒரு
எல்லாமே பக்காவாக இருக்கும். இது TN 68 வரும். அமௌண்ட் வந்து 2016 மாடலு 52 ரூபா அந்த ரேஞ்சில் வரும்.
ஓகே.
முன்பணம் அதே மாதிரி 15 ரூபா கட்டினா எடுத்துக்கலாம்.
5 ரூபா கட்டினா எடுத்து போயிட்டே இருக்கலாம் பல்சர்.
இது வந்து 2015 மாடல் பல்சர். ஓனர் வந்து சிங்கிள் ஓனர் தான். சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி தான்.
ஓகே
ஆனால் வந்து வண்டி வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. டாக்குமெண்ட் எல்லாமே கிளியராக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
நம்ம கஸ்டமர்கிட்ட கொடுக்குறோம்னா புக்கில் எந்த பிரச்சனையும் இருக்காது. வண்டியெல்லாம் பக்காவாக இருக்கும், நம்பி எடுத்துகிட்டு போகலாம். வெளியில் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப புக்கு இல்லாத வண்டி நான் எதுவுமே சேல் பண்ண முடியாது.
ஏன்னா சில சில ஷோரூம் செகண்ட் ஷோரூம்லாம் போனீங்கன்னு வச்சுங்களேன், பைக் லோ பட்ஜெட்டில் தான் இருக்கும்.
ஆமாம்,
ஆனால் புக் இருக்காது.
புக்கு இருக்காது, எல்லாமே இருக்கும். ஆனால் நம்ம கடையில் எல்லாமே ப்ராப்பராக இருக்கும்.
ஃபைனான்ஸ் கட்டணும் அந்த மாதிரி.
40 ரூபா வரும் இந்த இதுக்கு வண்டி 40 ரூபா வரும்.
வண்டி குட் கண்டிஷன். 40 ரூபா வருது வண்டி. Okay brother. Okay
இது வந்து மோஸ்ட்லி வந்து நம்ம low budget வண்டி வந்து இருக்கும். ஆனால் அது வந்து லைக் பசங்க லைக் பண்ணுறதா இருக்கட்டும், லேடிஸ் யூஸ் பண்ணுறது பெப்பு செஸ்ட்டு இந்த மாதிரி ஈஸியாக லோ வெயிட் வண்டி இந்த மாதிரி வண்டியாக தான் நம்ம பார்த்து வச்சுருப்போம். ஏன்னா கஸ்டமருக்கு வந்து எடுத்துகிட்டு போனாலும் அவங்க பிடிச்ச மாதிரி ஓட்டணும் வண்டியை.
okay okay. 10 ரூபா கட்டினா எடுத்து போயிடலாம்.
ஆமாம், அது அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைடுக்கு ஏற்ற மாதிரி அவங்க எவ்வளோ தான் கட்ட முடியும்னா அதுக்கேற்ற மாதிரியும் மந்த் எக்ஸ்பெண்ட் பண்ணி கொடுத்து பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து 2018 பல்சரு.
ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும் போலயே.
வண்டி கண்டிஷன் நல்லா இருக்குது. இந்த இதில் வந்து ஃப்ரண்ட்டு டிஸ்க்கு கேலிஃபர்லாம் புதுசு தான் போட்டிருக்கு.
புதுசு பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், ஏன்னா இது வந்து கேலிஃபர் புதுசு போட்டிருக்கு.
ஓகே
ஏன்னா அதில் போச்சு, அதனால் நம்ம பார்த்து சர்வீஸ் பண்ணி நிப்பாட்டி வச்சுருக்கோம்.
ஓ, கஸ்டமர்கிட்ட சொல்லிடுவீங்க இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது பண்ணி கொடுத்துருக்கேன் சொல்லிடுவீங்க.
அது பண்ணி கொடுத்துட்டோம்னா பண்ணி தான் நம்ம கொண்டே வந்துடுவோம். வெளியே கொண்டு வர்றது நம்ம எல்லா வேலையும் முடிச்சு தான் வெளியே கொண்டு வருவோம்.
ஓகே ஓகே.
அது மாதிரி எந்த பொருளாக இருந்தாலும் செகண்ட்ஸ் பொருள் போடுறது கிடையாது.
இருக்காதானா?
எதாக இருந்தாலும் ஃபஸ்ட் குவாலிட்டி ஓஇ, அதாவது ஒரிஜினல் பொருள் மட்டும்தான் போடுவோம் நம்ம.
ஓகே. ஒரிஜினல் பொருள் மட்டும் தான். ஸ்பேர் பார்ட்ஸ் இந்த மாதிரி மாற்றி லோக்கலில் போகிற அந்த மாதிரிலாம் இல்லை, அது எல்லாமே கொஞ்சம் குட் கண்டிஷனில் போட்டு தரீங்க.
மாற்றி லோக்கல்லலாம் எடுத்து போடுறது கிடையாது. எல்லாமே குட் கண்டிஷன் தான்.
Okay brother. Model brother?
இது 2018 மாடலு.
Okay brother.
வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்கும். சிங்கிள் ஓனர் கண்டிஷன் தான். மதுரை வண்டி, TN 59 மதுரை வண்டி தான் இது.
Madurai வண்டி,
local Registration தான்.
Single condition. ஓகே பிரதர். எவ்வளோ அமௌண்ட் சொல்கிறீங்க?
62 ரூபா வரும்.
62 ரூபா சொல்கிறீங்க.
ஆமாம்,
60 முன்பணம் வந்து 5 ரூபா கட்டினா எடுத்து போயிட்டே இருக்கலாம்.
5 ரூபா கட்டினா எடுத்துக்கலாம். அது இல்லாமல் பிளாக்கு ரெட்டு பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கலர்.
ரேட்டாக தான் இருக்குது. ஆமாம். மோஸ்ட்லி இந்த பொல்லாதவன் படத்துலேருந்து இந்த பல்சர்ன்றது வந்து ரொம்ப பிடிச்ச வண்டியாக இருக்குது.
பிளாக்கு அட்ராக்டிவாக இருக்கும்.
ஆமாம்
அதுலேயும் இந்த ரெட் ஸ்டிக்கர் வந்து மோஸ்ட்லி நல்லாயிருக்கும்.
ஆமாம் பிரதர்.
லுக் வைஸ் இது நல்லாயிருக்கும்.
இந்த ஆரன்லாம் வச்சு செட் பண்ணி மாஸ்க் காட்டுறாங்களே பசங்களாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான்,
ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஆல்ட்ரேஷன் ஒர்க் எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகே
இது 2019 model Pulsar, single owner condition தான்.
okay. ம்
இதில் என்ன ஒன்றுனா கட் ஷீட் வரும், கொம்பு வந்து மாறும், பின்னாடி டெயில் பீஸ் கொம்பு வந்து மாறும்.
ஓகே.
வண்டியெல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்கும். இது பார்த்தா 180 மாடல் மாதிரி தான் இருக்கும், ஆனால் 150 தான்.
டயர் புதுசாக இருக்கே. ஆமாம் ஆமாம். டயர்லாம் புதுசாக இருக்குது.
புது கண்டிஷன் தான், புது டயர் தான் போட்டிருக்கு. இதில்
ஓகே. என்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி பிரதர்?
இன்ஜின்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்கும்.
பக்கா கண்டிஷனில் இருக்குது.
பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும் பக்கா கண்டிஷன்.
ஓகே. ஆர்என் எல்லாமே நீங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
எல்லாமே ரெடி பண்ணி தான் வச்சுருப்போம் நம்ம.
ஓகே பிரதர். இப்போ இந்த மிரர் போகிறதெல்லாம் மிரர் இல்லாத வண்டிலாம் மிரர் போட்டு கொடுத்துருவீங்களா?
அது போட்டு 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 கொடுத்துருவோம், போட்டு கொடுத்துருவோம்.
போட்டு கொடுத்துருவோம். கஸ்டமர் கேட்டாங்கன்னா போட்டு கொடுத்துருவீங்க. சாட்டிஸ்ஃபை ஆகிறீங்க. மாடல் பிரதர் இது
மாடல் வந்து 2019 மாடல்,
2019 மாடல். ரேட்டு பிரதர் 72 ரூபா.
72 ரூபா வரும்.
முன்பணம் 5 ரூபா கட்டணம் எடுத்து போகலாம்.
எடுத்துக்கலாம்.
சிங்கிள் ஓனர் ஆன.
சிங்கிள் ஓனர் கண்டிஷன் தான்.
Super brother.
இதில் என்ன ஒன்றுனா நம்மகிட்ட ஸ்பெஷல் ஆஃபர் வேறு போய்கிட்டு இருக்கு. வண்டி எடுக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ஹெல்மெட்டு Free.
சூப்பர். ஓகே.
அது போக 1800 ரூபா மதிப்பிலான ஒரு பொன்னி அரிசி சிப்பம், யாருக்கும் எந்த ஷோரூம்லேயும் கொடுக்காத, எந்த கன்சல்டிங்லேயும் கொடுக்காத ஒரு சிறப்பு ஆஃபர்.
என்ன பிரதர் சொல்கிறீங்க?
வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஒரு அரிசி சிப்பம் Free.
பிரதர் வெறும் 10 ரூபா கொடுத்து வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம். அதுக்கு 1500 ரூபா கொடுத்து ஒரு சிப்பம் அரிசி கொடுக்குறீங்க.
ஆமாம்.
புதுசாக இருக்கே பிரதர். எந்த ஷோரூமும் நான் கேள்விப்பட்டதே இல்லை இந்த மாதிரி. ஓகே பிரதர், எல்லா பைக்கும் ஒரு ஆள் நம்ம பார்த்தாச்சு பிரதர். கஸ்டமர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன ஆஃபர் பண்ணி கொடுக்குறீங்க பைக் எடுத்தாங்கன்னா, நம்ம ஆப்பிள் மோட்டார்ஸ் எடுத்தா?
இப்போ நம்ம ஓவராலாக என்ன ஆஃபர் பண்ணிக்கிறோம்னா, வண்டி எடுக்கிற எல்லாத்துக்குமே ஆப்பிள் மோட்டார் சார்பாக ஒரு ஹெல்மெட்டு கஸ்டமர் சேஃப்டிக்காகவும், அது போக ஒரு சிப்பம் 1800 ரூபா மதிப்பிலான ஒரு பொன்னி அரிசி சிப்பம் ஒன்று கொடுத்துக்குறோம். 25 கிலோ சிப்பம் கொடுத்துக்குறோம். தமிழ்நாட்டிலே யாரும் கொடுத்ததில்லை, கன்சல்டிங்கில் யாரும் பண்ணதில்லை.
ஆமாம்.
நீங்கள் வந்து பார்த்து எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு 2 பேருக்கு எனக்கு கஸ்டமர் அனுப்பிச்சி விட்ற மாதிரி தான் இருக்கும்.
ஃபைனான்ஸில் எப்படி பிரதர்? நம்ம இதில்
ஃபைனான்ஸ் எல்லாமே நான் ஓவராலாக பண்ணி கொடுத்துருவேன். 10 ரூபா கட்டினா கூட ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவேன். பேங்க் ஃபைனான்ஸும் பண்ணலாம். உங்களுக்கு எல்லாமே சிவில் ஸ்கோர் எல்லாமே கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பேங்க்கில் போட்டுறது ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும். அது என்னன்னா இன்ட்ரெஸ்ட் பேஸாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸாக இருக்கும். அதுக்கப்புறம் பெனால்ட்டி பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் டவுனாக இருக்கும். அதே இது லோக்கல் ஃபைனான்ஸ்னால் எல்லாமே ஒரே மாதிரி தான், ஒரே இதில் தான் வரும். உங்களுக்கு எதுனாலும் உங்களுக்கு உங்கள் சாய்ஸ் தான், எதுனாலும் பார்த்து பண்ணி கொடுத்துடலாம்.
A to Z எல்லா வண்டியுமே இருக்குது.
எல்லாமே இருக்குது.
எந்த வண்டி இல்லைன்னு சொல்கிற கண்டிஷன்லாம் இல்லை.
நான் உங்களுக்கு வந்து இன்னொரு பிரான்ச் இருக்குது நிலக்கோட்டையில், RSK motor.
இல்லை
இங்கே பைக் இல்லைனாலும் அங்கே இருக்கும். வாங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான பைக்கை எடுத்துகிட்டு போகலாம்.
வர கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபைடு அது ஃபுல்லாக பண்ணி தரீங்க.
கண்டிப்பாக.
சூப்பர் பிரதர். ஆஃபர் பெட்ரோல் ஃப்ரீயாக தரீங்க, ஹெல்மெட்டு, அப்புறம் ஒரு சிப்பு அரிசி, முக்கியமாக ஒரு சிப்பு அரிசி யாருமே கொடுத்து நான் பார்த்தது இல்லை.
ஹெல்மெட்டு, பெட்ரோலு, ஒரு சிப்பம் அரிசி, 25 கிலோ சிப்பம் அரிசி.
புதுசாக அந்த ஆப்பிள் மோட்டார்ஸில் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு சிப்பு அரிசி கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சூப்பர் பிரதர். நம்ம அட்ரஸ் எங்கே பிரதர் மறுபடியும் சொல்லுங்க.
கரெக்டாக நம்ம வாடிப்பட்டி மாதா கோயில் பக்கத்தில் ஆப்பிள் மோட்டார்ஸ், 2149 பழைய LIC building opposite.
ஓகே. Madurai Vadipatti வந்தாலே ஆப்பிள் மோட்டார் கேட்டாலே வந்து கொடுத்துருவாங்க, வந்து சொல்லிடுவாங்க.
கேட்டாலே சொல்லுவாங்க, சொல்லிடுவாங்க. இப்போ என்ன ஒன்றுனா நான் கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஓகே.
81 90 96 00 10.
Okay brother.
இது வந்து கான்டாக்ட் நம்பர்.
ஓகே
எப்போனாலும் கால் பண்ணுங்கள், ரெஸ்பான்ஸ் இருக்கும்.
okay.
9 to 7:30க்குள்ளே கால் பண்ணுங்கள், ஆஃபீஸில் எடுப்பாங்க.
டெலிவரியில் எப்படி பிரதர்?
டெலிவரிலாம் நீங்கள் வந்து லோக்கல்னாலும் சரி, வெளியூர் இந்த மாதிரினாலும் சரி, டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே.
ஃபைனான்ஸு அப்பைக்கப்போ உடனே பண்ணி கொடுத்துடலாம்.
அப்பப்போ இப்போ நம்மகிட்ட கஸ்டமர்ஸ் எத்தனை கஸ்டமர்ஸ் நம்ம இதுவரையும் வந்திருக்கு நம்ம ஆப்பிள் மோட்டார்ஸில்?
எதுனாலும் பண்ணி கொடுத்துடலாம். கிட்டத்தட்ட 500லேருந்து 600 வண்டி வரை இப்போ மட்டும் 1.5 வருஷத்தில் டெலிவரி கொடுத்துருக்கோம்.
ஸோ அப்போ இந்த வீடியோவில் பார்த்த பைக்கெல்லாம் டக்குன்னு போகிறக்குள்ளேயும் வந்து நம்ம அதுக்குள்ளேயும் வந்து வாங்கிடணும்.
பார்த்து புக் பண்ணிக்கோங்க, எடுத்துக்கோங்க.
சூப்பர் பிரதர். நம்ம ஆப்பிள் மோட்டார்ஸில் கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் மக்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க நம்ம ஆப்பிள் மோட்டார்ஸில்.
ஆப்பிள் மோட்டார்ஸில். ஓகே.